கவனமா வழியில் விழுந்துடும். பாருங்க எப்படி இருக்காண்டு, நல்ல அளவான வடைகள்.
வடிவா இருக்குண்ணா.
ம் வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து எங்கட பின்னேற பொழுதுக்கு வந்து நாங்கள் ரவையில் நல்ல வடை தான் சுட்டு எடுக்க போகிறோம். கூடுதலாக வந்து எல்லாரும் உளுந்து பருப்பில் தான் வடை சுட்டுருப்பீங்க. இந்த ரவையில் வந்து வடை சுட்டு சாப்பிட்டா நல்ல ஒரு சுவையாக இருக்கும். ரவை வடையும் நல்ல ஒரு சம்பளம் ஒன்று இடிச்சா பின்னேற டைம் எப்படி போகுமென்றே தெரியாது. அப்படியான ஒரு வடை தான் சுட போகிறோம். அதை விட வந்து ரவையில் வந்து நிறைய சாப்பாடு செய்து கொள்ளலாம். இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த ரவையை வச்சு நல்ல ஒரு வடை தான் சுட்டு எடுக்க போகிறோம். அப்படியே வாங்க இந்த வீடியோவில் எப்படி இந்த ரவை வடை சுடுறோன்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இங்கால அம்மா மாட்டு கன்றுகள் அவுக்குறா. பாருங்க எப்படி இருக்காண்டு. அதை விட நல்ல மலைகள் கட்டுது. ஆக்களை பாருங்க எப்படி ஆக்கலன்னு. எல்லாம் நாலு பேரும் ஒரே அளவு சைஸ்.
ஒரே வருஷத்தாங்க. பட்டிக்கு பட்டிக்கு போகணும், இங்கே போகக்கூடாது, பட்டிக்கு போங்கோ. இதையும் கட்டி விட்டு
அம்மா இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் ரவையில் வடை தான் சுட போகிறோம். வடையும் சுட்டு ஒரு நல்ல சம்பலும் இடிக்க போகிறோம். எங்களுக்கு பின்னிற பிள்ளை இன்றைக்கு வடையும் சம்பலும் தான். அதுக்கு நாங்கள் தேவையான பொருட்கள் ரவையெல்லாம் சுட போகிறோம். அது ரவை அரை கிலோ எடுத்து வச்சுருக்கிறோம். அதை வடிவாக அரிச்செடுக்கணும் நாங்கள்.
என்ன சாப்பாடு செய்கிறண்டாலும் ரவையை அரைச்சி எடுக்கணும்.
ஓ அரிச்செடுக்கணும். கோதுமை மாவாக இருந்தாலும் ரவையாக இருந்தாலும் அரிச்சு தான் எடுக்கணும். அதோட பச்சை மிளகாய், வெங்காயம், கருகப்பமில்லை, அதுக்கு தேவையான பெருஞ்சீரகம், உப்பு, அதோட அரைச்சுண்டு கோதுமை மாவும் எடுத்து வச்சுக்கிறோம். ஆனால் ரவை அந்த பசப்பொடி குறைவில்லோ, அதால் கொஞ்சம் தட்டுறது கஷ்டமாக இருக்கும். அதை கொஞ்சம் கோதுமை மாவு கலந்து விட்டால் வடிவாக தட்டி போடலாம் வடை. அப்போ நாங்கள் ரவையை வடிவாக அரிச்செடுத்து போட்டு வறுத்தெடுப்போம். வறுத்தெடுத்து தான் செய்ய போகிறோம். நல்ல புது ரவையாக தான் இருக்குது, இருந்தாலும் அரிச்சு தான் எடுக்கணும்.
இந்த அரிதட்டை சின்ன கண்,
ம்
மற்ற கம்பி அரிதட்டாக இருந்தால் பெரிய கண், இந்த ரவை தட்டனுடைய சின்ன கண். நாங்கள் இப்போ ரவை வடிவாக அரிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலாம் வடிவாக கழுவி துப்புராக்கி வட்டி எடுப்போம்.
வட்டி எடுத்தா சுகம்.
ஓ வட்டி எடுத்து போட்டு போகிற ரவை வறுக்க தொடங்கிட்டா அந்த அளவில் எல்லாம் சேர்த்துக்கலாம். வடிவாக சின்ன சின்ன அரிஞ்சு எடுக்கணும்.
கறிக்கண்டா முழுசா போடலாம், இது வடைக்கல்லோ.
வடைக்கு இது சின்ன சின்ன அரிஞ்சு எடுக்கணும். முழுசாக போட்டால் தட்டே இல்லை அதை வடை. வடிவாக நாங்கள் சின்ன சின்ன வெங்காயத்தை வெட்டி எடுப்போம். சின்ன சின்ன வெட்டுவோம் வடைக்கு. நாங்கள் இப்போ வெங்காயம் மிளகாய் எல்லாம் சின்ன சின்ன வெட்டி எடுத்துருக்கிறோம். வடைக்கு அளவானதெல்லாம் வெட்டி எடுத்துருக்கிறோம். இனி நாங்கள் அடுப்பை மூட்டுவோம். எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் அடுப்பில் வைப்போம் தாஜி சட்டியை நல்லா சூடேறட்டும். எங்களுக்கு இப்போ சட்டி நல்லா சூடேறிடுது. நாங்கள் ரவையை வறுத்தெடுப்போம். அடிப்பிடிக்க விடாமல் வறுக்கணும். கன நேரம் வறுக்க தேவையில்லை எங்களுக்கு. ஒரு கொஞ்சம் நேரம் வறுத்தா காணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா காணும்.
எண்ணெயிலையும் பொரிகிறது தானே நம்ம.
ஓ அப்புறம் எண்ணெயில் பொரிக்கிறது தானே. ரவையில் வேறு வேறு பலகாரங்களும் நாங்கள் செய்யலை. உங்களுக்கு இப்போ ரவை வறுபட்டு கொண்டு வருது. வெள்ளை நிறத்தில் இருந்த ரவை இப்போ வேறு கலர் மாறி கொண்டு வருது. பொன்னிறமாக வரும் வறுபடைக்கு.
ஆக வறுபட்டா கலரே மாறிடும்.
ஆக வறுபட்டா கருகி போகும். நல்லா வறுத்தம் போட்டால்.
ம்
இனி நாங்கள் இறக்கி எடுக்கலாம். இறக்குவோம். நாங்கள் நாங்கள் இறக்கி எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு கொட்டி வைப்போம். என்ன சொன்னால் இதோட வைக்க கருகி போடும். இந்த தாச்சியோட இந்த சூட்டில்
நல்ல வடிவ ஆறட்டும்.
நல்லா ஆறட்டும். நாங்கள் இப்போ இந்த தாச்சிக்காக வெங்காயம் மிளகாய் பொரிச்சு எடுக்க போகிறோம். கணக்கு எண்ணெய் கொடுத்த வரையும் கொஞ்சம் எண்ணெய் விட்டால் காணும். உங்களுக்கு இப்போ எண்ணெய் நல்லா சூடேறிடுது. நாங்கள் வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்குவோம்.
நல்லா வதக்கி எடுப்போம். இது நல்லா பொரிய தேவையில்லை. ஒரு புற எண்ணெய்க்கு பொரிக்கிறது தானே,
ஒரு அளவில் பறிஞ்சா காணும்.
ஒரு ஒரு ஓ ஒரு அளவில் பொரிஞ்சா காணும். வதங்கி கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வதங்க வேணும்.
ம்
இந்த வடைக்குள்ள போடைக்குள்ள கொஞ்சம் வதக்கி போட்டு போட்டோம்னால் பொரிஞ்சிடும் டக்குன்னு. அதான் வெங்காயம் மிளகா பொரியாமலும் இருக்கும். சில நேரம் வடை பொரிஞ்சிடும், வெங்காயம் மிளகா பொரியாமலும் இருக்கும். உள்ளுக்கு இருக்கிறது எங்களுக்கு இப்போ வெங்காயம் மிளகாய் எல்லாம் ஒரு வதங்கி கொண்டு வந்துடுது. அதோடு நாங்கள் பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து கொள்ளுவோம். நாங்களும் ரவையே இந்த போனியெல்லாம் கலந்துடுத்து நாங்கள் ரெண்டு போனி ரவை எடுத்து நாங்கள் அப்போ ரெண்டு போனி தண்ணி விடணும் நாங்கள்.
எத்தனை கிலோ ரவை எடுத்தாலும் அளந்து தான் போடணும். அதே அளவு தண்ணி விடணும்.
ஓ அளவு அதே அளவு தண்ணி விடணும். நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. இதோட வந்து நாங்கள் அளவான உப்பை சேர்த்து கொள்ளுவோம். நல்லா கொதிக்க வேணும்.
இந்த கோழிகளை பாருங்க, மண் புட்டியில இருந்து நிற்கணும்.
மேய்ஞ்சி போட்டு நிற்கணும்.
ம்
நாங்கள் இப்போ அரைச்செடுத்து வச்சுக்கிற கோதுமை மாவை வறுத்தெடுத்து ரவையோடு சேர்த்து கொள்ளுவோம். மாவை புறம்பா போட்டு கிண்டக்கூடாது. புறம்பா போட்டு கிண்டினால் கட்டி பட்டுடும். நாங்கள் ரவையோடு சேர்த்து கோதுமை மாவை கலந்து விடணும். இல்லைன்னு சொன்னால் கட்டி பட்டுடும். மாவை தனியாக புறம்பா போட்டு கிண்டினா கட்டி பட்டுடும்.
இந்தியாவில் வந்து கொதிச்சிட்டுது.
கொதிச்சுட்டு தண்ணி கிண்டு வந்தாங்க. கட்டி படப்படாத கிண்டுவோம்.
நல்லா புட்டு பருவத்துக்கு வருது தானம்மா.
புட்டு பருவத்தில் நாங்கள் பிடிச்சி எடுத்து தட்டக்கூடியதாக இருக்குது தானே வேணும்.
ம்
நாங்கள் இப்போ இறக்கி எடுப்போம்.
இறக்கி எடுத்து ஆற வைக்கணும் நம்ம.
ஓ, கொஞ்சம் ஆறணும். ஆறுனா தான் நம்ம தட்டி தட்டி போடலாம்.
ம், இல்லாட்டி சுடும்.
சுடும். ஆறட்டும். நாங்கள் இப்போ வடை சுட தொடங்குவோம். சட்டி அடுப்பில் வைப்போம். நல்லா அடுப்பு எரியுது. நாங்கள் இப்போ எண்ணெயை விடுவோம். சட்டி நல்லா சூடாறிட்டுது. எண்ணெய் இதெல்லாம் கொதிக்கட்டும். எங்களுக்கு ரவை நல்லா ஆறிட்டுது. நாங்கள் கணக்கான உருண்டை உருண்டையாக பிடிச்சி வைப்போம். தட்டி தட்டி போடுறதுக்கு ஒரு பக்கத்தில் பிடிச்சி வைப்போம். ஆக சின்ன வடையில் கொஞ்சம் பெரிய பெரிய வடையாக போடுவோம். நாங்கள் இப்போ வடை போட தொடங்குவோம். தண்ணீரை தொட்டு தொட்டு வடையை பிடிச்சாதான் ஒட்டாமல் பிடிக்கலாம். இது கையிலே தட்டி போட்டு போடலாம். என்ன நல்லா சூடாக இருக்குது. தட்டி தட்டி வச்சுட்டு தான் போடணும். ஒரு போடுறதும் எடுக்கிறதும்
என்ன நுரைச்சி கொண்டு வருதம்மா?
அது என்ன தெரியல.
கடையில் வாங்கின வடியாக நுரைக்குது பார்த்தீங்களோ?
நாங்கள் ஊற்றுற எண்ணெயும் கடை எண்ணெயும் வித்தியாசம்.
ம்,
நாங்கள் ஒரு தட்டி பார்ப்போம் என்ன மாதிரி பொரிஞ்சிடுது உண்டு. ஓ, பொரிஞ்சோன்னு வந்துட்டுது.
பிறக்கலாம் போல நம்ம.
எடுங்க தம்பி பாத்திரம். எங்களுக்கு இப்போ வடை நல்லா பொரிஞ்சிடுது. நாங்கள் இறங்கி எடுப்போம். எண்ணெயெல்லாம் வடிச்செடுக்கணும்.
கவனமாம்மா, வழியில் விழுந்துடும். பாருங்க எப்படி இருக்காண்டு, நல்ல அளவான வடைகள்.
வடிவாக இருக்குண்ணே.
ம்,
இப்படியே நாங்கள் முழுக்க சுட்டெடுப்போம். நல்லா பொரிஞ்சிடுது வடை. இனி நாங்கள் வடிச்செடுப்போம்.
இப்படியே எல்லா வடையும் சுட்டு எடுப்போம் நம்ம.
இப்படி எல்லா வடையும் சுட்டு எடுப்போம். பருப்பு வடை மாதிரி இருக்குது.
ம் நாங்கள் ரவை வடை சுட்டு எடுத்துன்னு வந்துட்டோம். அதோட வந்து சம்பல் முடிச்சு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ எங்களுக்கு வந்து இருந்தபடியாக நாங்கள் இப்போ வீட்டுக்கு தான் சாப்பிட்றோம். இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். யாரும் கொடுத்தா சொல்ல மாட்டோம், இது வந்து ரவா வடை. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. சம்பலோட சாப்பிட சுவை வந்து இன்னும் நல்லா இருக்குது. அம்மா கணக்கான வடையாக சுட்டுருக்கா. எப்படியும் ரெண்டு கடியோட வடை முடியுது. நல்ல ஒரு சுவையாக இருக்கு. வடை சாப்பிட சாப்பிட கதையே வருது இல்லை. இப்படி வடை சுட்டு கொடுத்தா எல்லாரும் நல்ல வடையாக விரும்பி சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கு. ரவையில வந்து நிறைய சாப்பாடு செய்து கொள்ளலாம். இப்போ காய்ச்சி காய்ச்சி ஒரு மூணு நாள் வடை சாப்பிட கூடாது. இதை வந்து பின்னர சிற்றுண்டியில சொல்லலாம், இரவு சாப்பாடுன்னு சொல்லலாம் போல. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு வடை. வெங்காயம் மிளகாலாம் தாளிச்சு போட்டது தடமாக தான் இருக்கு. என்னன்னு சொல்கிறேன்னே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு அருமையான வடை. இப்படியே சாப்பிட்டா எல்லாம் முடிஞ்சிடும் போல. பொழுதற்கும் வடை கிடைக்காது போலாம் கிடக்கு. போகிற நிலைமை வந்து அப்படி. உங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரம் இப்படியான ஒரு ரவா வடைன்னு சுட்டு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் எப்படி வடையோட சுட்டா நீங்கள் விடவே மாட்டீங்க. எப்படியும் ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா இப்படி வடை சுட்டு சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. அப்புறம் நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.